ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னுடைய அம்மா இந்த நாளான திங்கட்கிழமையில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி காட்டுவதற்காக உன் வராகியானவள் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு விடியலும் என் குழந்தைக்கு வெற்றி விடியலாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ தொடங்குகின்றாய் அல்லவா? உன்னுடைய அந்த நம்பிக்கை இன்று வீண் போகாதபடி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். எதுவெல்லாம் உன்னுடைய சிந்தனைக்குள் நுழைந்து உன்னுடைய எண்ணங்களை இன்று தடுத்து நிறுத்தினாலும், எத்தனை தடங்கல்களை ஏற்படுத்தினாலும், நீ செய்கின்ற செயலில் எந்த தொய்வும் இல்லாமல் வெற்றியை நோக்கி மட்டுமே என் குழந்தை நீ பயணித்துக் கொண்டிருப்பாய். வெற்றி செய்தி என்பது என் குழந்தைக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அது இந்த வராகி உன்னை கண்டால் மட்டும்தான் நடக்கும். அதைதான் அம்மா உனக்கு தினமும் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். தாமதங்கள் வாழ்க்கையில் ஆகிவிட்டதே என்று எண்ணி வருந்தாமல், தாமதத்தினால் சிறப்பான விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையின் பயணம் வெற்றியை நோக்கிய பயணம் தவிர யார் வாழ்க்கையும் அழித்தோம் அல்லது யாரையும் பின்னுக்கு தள்ளியோ முன்னேற வேண்டிய பயணம் கிடையாது. நீ மட்டும் இதில் இருப்பதாக நினைத்து கொள்ள வேண்டும். வேறு யாரையும் அருகில் நீ சேர்த்து கொள்ள வேண்டாம். என் குழந்தையே, அவரவர்கள் பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். நீ யாரையும் உனக்கு போட்டியாக நினைக்க வேண்டாம். உன்னுடைய இலக்கை நோக்கி பயணம் இருக்கட்டும். அதை வேறு யாரும் தொட நினைத்தாலும் அது அவரவர்களின் திறமை என்று எண்ணி நீ முன்னேறி கொண்டே இரு. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் மறைந்து கிடக்கின்றது. அது என்னவென்று என்றாவது நீ சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா? அது என்ன தெரியுமா? நீ எப்பொழுதுமே மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு கேட்டு ஒரு மாய வலைக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னை பற்றி உனக்கு தெரியாத விஷயங்கள் என்ன தெரியுமா இருக்கின்றது? என் குழந்தையே, நீ மிகவும் திறமைசாலியான குழந்தை. உன்னால் முடியாதது எதுவும் கிடையாது. ஒவ்வொரு தடங்கல்கள் வரும்பொழுது அதையெல்லாம் தாண்டி நீ அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்து கொள்ளக்கூடிய குழந்தை. உனக்குள் இந்த திறமைகள் எல்லாமே இருக்கின்றது. ஆனால் நீ எப்படி இருக்கின்றாய் தெரியுமா? யாரோ ஒருவர் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உன்னால் எங்கும் இதையெல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லிவிட்டால் அதை என் தெய்வ வாக்காக நினைத்து கொண்டு நம்மால் எல்லாம் மீள முடியாது, இதுவெல்லாம் செய்ய முடிந்தால் நான் ஏன் இப்படி இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நீ உன் வேலையில் ஒரு ஓரையில் உட்கார்ந்து கொண்டிருப்பாய். அது தவறான விஷயம் அல்லவா? என் குழந்தையே, அது போன்று ஒரு நாளும் வாழ்க்கையில் செய்து விடாதே. அடுத்தவர்களின் வார்த்தை உன் மூளையை ஒரு நாளும் துளைக்க கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதை இந்த செவிகளில் கேட்டுக்கொண்டு இந்த செவிகளில் விட்டுவிட வேண்டும். உண்மையில் அது உன் வாழ்க்கைக்கு நல்ல காரியமாக இருந்தால் மட்டும்தான் அதை உன் மனதிற்குள் நீ எடுத்துச் செல்ல வேண்டும். மற்றபடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற தேவையில்லாத விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை என் குழந்தை இனி கவனமாக எதிர்கொள்ள வேண்டும். எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பது இந்த தாயானவனுடைய சத்திய வாக்கல்லவா? அதையும் மீறி உன் வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடுமோ என்று எக்காரணத்தை கொண்டும் நீ பயப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்குள் சந்தேகம் என்ற ஒன்று வந்துவிடக்கூடாது. அதை இந்த தெய்வத்தின் மீது நிச்சயமாக வந்துவிடக்கூடாது. அற்புதங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று உனக்கு விதி இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. அதிகமான சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு நல்லதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. சரியான நேரத்தில் என் குழந்தை உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை நீ இழந்து விடாதே. என் குழந்தையே, உணர்வுகளோடு எப்பொழுதும் யாராவது விளையாடுகிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். பேச நேரமில்லை என்று சிலர் சொல்வார்கள். ஏனென்றால் அவர்கள் சொல்லுகின்ற அந்த விஷயத்தை கேட்டு நீயும் ஒதுங்கி விடுவாய். அப்படியானால் உண்மை என்ன தெரியுமா? அவர்கள் பேச நினைக்கின்ற நபர் நீ இல்லை என்பதுதான் உண்மை. உண்மையாகவே ஒருவரோடு பேச வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதற்கான நேரத்தை அவர்கள் நிச்சயமாக உருவாக்கி கொள்வார்கள். அதையும் தாண்டி உன்னிடத்தில் பேச துணியவில்லை என்றால் என் குழந்தை, அவர்கள் உன்னை எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏமாற்றியவர்களுக்கு இந்த காலம் கை கொடுக்கிறது என்றால் ஏமாந்து போனவர்களுக்கு தெய்வம் கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் எப்போது அவர்களுக்கு கை கொடுக்கின்றதோ அந்த நேரத்தில் அவர்கள் வாழ்க்கையில் சிறப்பான சம்பவங்கள் பல நடக்கும். பொறுமையாக காத்திருந்தால் வெற்றியினை எளிதாக தட்டிச் செல்லலாம் என்பதனை மறந்து விடாதே. ஒருவர் கோபம் கொண்டால் கோபம் கொண்டு விட்டார்களே என்பதை மட்டுமே சொல்லி பல விதங்களில் ஆராய்ச்சி செய்கிறார்கள். அதனால் எதற்காக கோபப்பட்டார் என்பதனை இங்கு யாரும் சிந்திப்பது கிடையாது. சில நேரங்களில் சில கோபங்களில் அதிக நியாயம் இருக்கும். ஆனால் அதை மற்றவர்கள் புரிந்து கொள்வதில்லை. அதற்காகத்தான் அம்மா எப்பொழுதும் சொல்கின்றேன், எந்த விதமான உணர்வுகளும் மதிப்பு கொடுக்காத இந்த மனிதர்கள் மத்தியில் உன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தாதே என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, தொலைவில் இருந்தாலும் சில உறவுகளை வெளிப்படுத்தாதே என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, தொலைவில் இருந்தாலும் சில உறவுகளை தொலைக்காமல் இருந்தால் வாழ்க்கை அழகாக மாறிவிடும். உறவுகள் இன்று வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கே சில உறவுகள் மட்டும்தான் அப்படி இருக்கின்றார்கள். மனதில் கள்ள கபடம் இல்லாமல் அடுத்தவர்களின் நன்மையை மட்டுமே நினைக்கின்றார்கள். அப்படியானால் சில உறவுகள் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி கூட சிந்திக்காமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேறிவிடக் கூடாது என்பதில் அதிக கவனமாக இருக்கின்றார்கள். நீயாக இரு, நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் ஒரு நாளும் தவறாக உன்னை பற்றி சிந்திப்பது கிடையாது. உன்னை தவறாக நினைப்பவர்கள் முதலில் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு தேவை கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். வாழ்க்கையில் பல போராட்டங்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இதில் பாதி போராட்டங்கள் என்ன தெரியுமா? அடுத்தவர்களிடத்தில் உன்னை பற்றி நிரூபிப்பதற்கு இங்கு பாதி போராட்டங்களாக இருக்கின்றது. என் குழந்தையே, உன்னால் நேற்றையே கடந்து முடிந்ததை நிச்சயமாக சரி செய்ய முடியாது. ஆனால் நாளை உன்னால் உருவாக்க முடியும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். கவலையை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியத்தை நினைத்து ரத்தம் சிந்துவது எத்தனையோ மேல் என்பதனை நீ புரிந்து கொள். தன்னை தானே சரி செய்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதைவிட சிறந்த மாற்றம் வாழ்க்கையில் வேறு எதுவும் கிடையாது என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய தகுதியை உயர்த்தி கொண்டே உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்காகத்தான் பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும். ஒரு நாளும் உனக்கு எந்த இழப்பும் ஆகாது, இருந்துவிடவும் கூடாது என்பதில் கவனமாக இரு. உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து பார்க்க வேண்டும். இந்த உலகம் நீ அப்படி வாழ்ந்து பார்த்தால்தான் உனக்காகவே படைக்கப்பட்டது போல ஒரு உணர்வு உனக்குள் தோன்றிவிடும். எந்த இடத்தில் வசதியாக உணர்கின்றாயோ அந்த இடத்தை விட்டு விலகிச் சென்று புதிய இடத்தில் புதியவற்றை நீ தேடத் தொடங்க வேண்டும். அதுதான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த இடத்தில் நான் இருக்கின்றேன், இது எனக்கு சரியாக இருக்கின்றது, இந்த இடத்திலிருந்து எனக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வது சரியாக இருக்கின்றது என்று எண்ணி இந்த இடத்திலேயே நின்றுவிடக்கூடாது. அது உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறது என்றால் அடுத்ததை நோக்கி நீ பயணிக்கத்தான் வேண்டும்.
என் குழந்தையே, இந்த உலகத்தில் கடினமான விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. ஆனால் முடியாது என்று சொல்கின்ற விஷயங்கள் எதுவும் கிடையாது. எத்தனை கடினமான விஷயமாக இருந்தாலும், எத்தனை கடினமான விஷயங்களாக இருந்தாலும் அதை உன்னால் செய்து முடிக்க முடியும் என்பதை முதலில் நம்பு. என் குழந்தையே, நிச்சயமாக துரோகம் என்பது மிருகங்களிடத்தில் இருக்கிறதா என்று சொல்ல முடியாது. ஆனால் மனித உருவத்தில் அலைகின்ற பெரும்பாலான மிருகங்களிடம் இருக்கத்தான் செய்கின்றது. அதை ஒரு பொழுதும் இல்லை என்று சொல்ல முடியாது. அவசியமான விஷயங்களை எல்லாம் விருப்பமானவைகளாக மாற்றிக்கொண்டால் வெற்றி நிச்சயம். வெற்றி நிச்சயமாக மிகவும் எளிதாக உன்னுடைய பக்கம் வந்துவிடும். முடிவுகளுக்கு என் குழந்தை முக்கியத்துவம் கொடுக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் முழுமையான வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். சிந்தித்து செயல்படு, அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.